வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கோம். ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம நாக்பூர் போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயம் பேசலான்ட்டு இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லோடு ஏற்றுறதுக்காக நான் வந்திருக்கிறேன். ஸோ இங்கே இருக்கிறது தான் நமக்கு லோடு. ஸோ இதை ஏற்றினா நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வண்டியில் அந்த டாக்கோட ஹைட்டு பத்தலை. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரேம்ப் எடுத்து போட்டோம். அப்போவுமே கொஞ்சம் ஒரு வித்தியாசம் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நம்மளோட ட்ராலி ஏறாதுன்றதுனால ஒரு ஸ்லைடு எடுக்க போயிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லோடு ஏற்றிட்டு வந்துட்டு மறுபடியும் கால் பண்ணுறோம், மறுபடியும் அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு மாதம் ஆகிடுச்சு நான் உங்களை மீட் பண்ணி வீடியோவில். மறுபடியும் வந்து இன்றைக்கி தான் வந்தேன். நான் சென்னையிலேருந்தே வந்து வியாழக்கிழமை நைட்டு கிளம்புனேன். சென்னையில் வீட்டுக்குள்ளேருந்து சென்னைக்கு வந்துட்டு நேற்று காலைல தான் வந்தேன், வெள்ளிக்கிழமை. வழக்கம் போல் எம்டி தான் வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி வந்து லாஸ்ட்டாக வந்து பெங்களூர்லேருந்து திருச்சி வந்துட்டு ஃப்ரூட்ஸ் ஏற்றிட்டு போனோம் ஒரு ஒரு டன்னு. அதுக்கு பிறகு வந்து நான் லைனுக்கும் வரல, ரெண்டாவது வந்துட்டு வீடியோவும் அப்லோட் பண்ணல. காரணம்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி வந்து ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு. அது நம்ம மேலே மிஸ்டேக்கே எதுவுமே இல்லை. ஒரு டாடா ஏஸ் வந்து ஒரு காரை இடித்து அந்த கார் வந்து நம்ம வண்டியோட லெஃப்ட் சைடில் இடிச்சிருச்சு. சும்மா முன்னாடி அந்த சைடில் லைட்டாக ஒரு டேமேஜு. அதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கேயுமே வந்துட்டு வண்டியவே எடுத்துகிட்டு போகலை, எங்கேயுமே எடுத்துகிட்டு வரல வண்டியை. ஊரில் வந்து சும்மா அப்பா வந்து லோக்கலில் வந்து நம்ம ஏரியாவில் இப்போ வந்து வேர்க்கடலை பிடிங்கிட்டாங்க. ஸோ வந்து அதை லோக்கலில் தான் ட்ரிப் அடிச்சுட்டு இருந்தார். அதனால் வீடியோ போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போயிட்டுருக்கோன்னா ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்துட்டு நாக்பூர் போகிறோம். எந்த வழின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, ஓங்கோல், ஹைதராபாத்து, நிசாமாபாத்து, அடிலாபாத்து, நாக்பூர், இந்த லைன் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு அதுக்கு இடையிலேயே இன்னொரு ரூட் இருக்குது. பட் அதை விட இது ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் அதிகமான தூரம். ஆனால் ரோடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த வழியில் தான் நம்ம போக போகிறோம்.
நான் வந்து வீடியோ போடாத டைமில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி நான் வீடியோ போடலையா அண்ணா எப்போ லைனுக்கு போவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் வந்து கொஞ்சம் மனசு அப்செட்டு, நமக்கு வந்து வண்டி இது வரையும் டச் ஆனதே இல்லை எதுலேயுமே. ஸோ நான் ரொம்பவே கேர்ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து நான் வேகமாக கூட வர கிடையாது, சும்மா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் தான் இருக்கும். சும்மா லைட்டாக வந்துட்டு இருந்தேன். அதில் என்னடானா சம்மந்தமே இல்லாமல் வந்து இடிச்சு ரொம்ப மன உளைச்சல் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு நானும் எங்கேயுமே வண்டியவே எடுத்துகிட்டு வரலை. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் வந்துட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு எட்நூறு கிலோ இருக்குது. நம்மளோட எலக்ட்ரிக்கல் பேனல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இதில் இருக்கிற மெட்டீரியலு. ஒரு மூணு பேலட் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அதுங்க வந்து கொண்டு போயிட்டு இறக்கிட்டு மறுபடியும் வந்து நாக்பூரில் ஏதாவது லோடு ரெடி பண்ணிட்டு தான் திரும்ப வரணும். இந்த டைம் எம்டியெல்லாம் வர மாதிரி ஐடியா இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து நிறைய பேர் வந்து புது வண்டி எடுக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. புது வண்டி எடுக்கிறதுலாம் வந்து உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஓகேண்ணா நீங்கள் லைன் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச இடத்துல நான் போகும்பொழுது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க சில பேர், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நமக்கு லோடெலாம் நான் எப்போவுமே லோடெலாம் என்ன, நானே வந்து ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்து தான் லோடு எடுப்பேன். குரூப்பில் வர்றது இந்த மாதிரி லோடெலாம் நான் எடுத்து இது வரைக்கும் நான் இது வரைக்கும் ஓட்டினதே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஆஃபீஸ் நம்பர் தருவேன், நீங்கள் வேணால் ஆஃபீஸ் போய் பார்த்துக்குங்க, அங்கே லோடு கிடைக்கும் பொழுது ஏற்றிக்கிங்க, அதுதான் எனக்கு தெரியும். மற்றபடி குரூப் லோடெலாம் நமக்கு வந்து எப்போவுமே அதில் பெருசாக வந்துட்டு ஈடுபாடு கிடையாது. குரூப்பில் லோடு எடுக்கிறத பற்றி எனக்கு தெரியவும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் நம்மளுக்கு வந்து ஒரு நாலஞ்சு குரூப்னு சேர்ந்தேன், அதில் வந்து தேவையில்லாத மெசேஜ் தான் வந்துச்சு. ஸோ அப்போவே அந்த குரூப்பெல்லாம் வந்து விட்டு வெளில வந்துட்டேன். நம்ம ஓட்டுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் லோடு மட்டும்தான். ஸோ நிறைய ஆஃபீஸ் நம்பர் தெரியும், ஆஃபீஸ்க்கு போகலாம், லோடு எடுக்கலாம். என்ன ஒன் ஆர் டூ டேஸ் சமயத்தில் ஒன் வீக் கூட வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நான் ஒன் வீக் இது வரையும் வெயிட் பண்ணதில்லை. பட் வெயிட் பண்ணுறதுனால வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால் வந்து குரூப் லோடெலாம் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்டதை தான் நம்ம குரூப்லலாம் இது வரையும் நான் இன்னை வரைக்கும் நான் லோடு எடுத்ததே கிடையாது.
ரெண்டாவது வந்து ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார், நீங்கள் ஏன் வாடகைலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். எனக்கு தெரியல அவர் யார் அப்படின்ட்டு. நான் அப்புறம் யாருன்னு கேட்கும் பொழுது அவர் யாராக இருந்தால் என்னாரு, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது என்கிட்ட, என்கிட்ட பேசுனா யாருன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அது வந்து நீங்கள் வந்துட்டு வீடியோ போடுங்க போடாமல் போங்க, அது உங்களோட விருப்பம், வாடகைலாம் சொல்லாதீங்கன்னாரு. நான் சொல்லுவேன் வாடகை, என்னோடய வண்டி, நம்மளோட என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது வந்து கேட்டும் பொழுது நான் கண்டிப்பாக சொல்லி தான் தீருவேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிட்டாரு. அவர் யாருன்னு லேட்டாக தெரிஞ்சது, பட் ஆனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போடுறதுலேயும் சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. வாடகை சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தர் ரொம்ப பண்ணுறாரு. வாடகை சொல்லலைன்னா நீங்கள் என்ன என்ன வாடகைன்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புறீங்க. பட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் தான் முக்கியம். ஸோ கண்டிப்பாக நான் வாடகை சொல்லுவேன் எப்போவுமே. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நெல்லூர் பக்கமாக போயிட்டுருக்கோம். நமக்கு ஓங்கோல் தாண்டி ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரில் வந்து மறுபடியும் வந்து லெஃப்ட் எடுக்கணும். ஹைதராபாத் ரோட்டில் போயிட்டுருக்க வேண்டியதுதான். ஹைதராபாத் போயிட்டு கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்க வேண்டியதுதான். நாளைக்கு சண்டே, மேக்ஸிமம் நாளைக்கு அன்லோடு பண்ண மாட்டாங்க. பட் நம்மளாலேயும் ஈவினிங்குள்ளே அங்கே போக முடியாது, அதுக்கும் காரணம் இருக்குது. ஸோ வண்டியை விரட்ட வேணான்னு சொல்லிட்டு வரும்பொழுதே வந்து என்னோடய ஒய்ஃப் கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், வண்டியை விரட்ட மாட்டேன். ரெண்டாவது வந்துட்டு கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்லாம் பட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ அதுக்காகவே ரொம்ப ஸ்லோவாக ஐம்பத்தஞ்சு அறுபது இந்த மாதிரி தான் போகிறேன். இப்போ தான் ஒரு அறுபத்தாறு அறுபத்தஞ்சி இப்படி அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டுருக்கு. என்ன நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணிட்டீங்க? யார் யாரெல்லாம் வந்து லைனுக்கு வந்தீங்க? யார் யாரெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணிட்டீங்க? யாரெல்லாம் புது வண்டி எடுத்தீங்க? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். மேக்ஸிமம் அதுக்கு பிறகு வீடியோ மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு வீடியோ போடணும்லாம் ஆசை தான், பட்டு முடியல. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே பேசலை. ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இப்போது ஓங்கோல் போகிறேன். ஓங்கோல் போயிட்டு வந்து மறுபடியும் வந்து அதான் சொன்னேன் இல்லையா, ஓங்கோல்லேருந்து ஹைதராபாத்து, ஹைதராபாத்லேருந்து நிசாமாபாத் இந்த லைனில் தான் போக போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ரெண்டு மூணு பார்ட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் வீடியோ. ஸோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம இப்போ இருக்கோம் பார்த்தீங்கன்னா அத்தானின்ற ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போயிட்டுருக்கோம். ரோட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா பொங்கல் கரும்பு நிறையா போட்டு விற்றுட்ருக்காங்க. நம்ம ஏரியாவில் தை மாதம் தான் கிடைக்கும். பட் இங்கே இப்போது போயிட்டுருக்கு, என்ன ஃபெஸ்டிவல்னு தெரியல. ஃபெஸ்டிவலுக்காகவா இல்லை என்னன்னு தெரியல. நம்ம அத்தானிலேருந்து ஒரு பாஞ்சு இருபது கிலோமீட்டர் வந்திருப்போம். ரோடு கொஞ்சம் லோன்லியாகவே இருக்குது, ரொம்ப க்ரௌடான ரோடெலாம் இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு எவ்வளோ நேரத்தில் போகணுன்றதெல்லாம் இல்லை. நாளைக்கு மேக்ஸிமம் லீவாக தான் இருக்கும். ஸோ நம்ம பொறுமையாக தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு sixty sixty three six fifty five இப்படி தான் போயிட்டுருக்கேன். ரொம்ப வேகம்லாம் போகல. அப்படி பார்த்தாலும் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் நம்ம போயிடலாம். ஈவினிங்காக ஒரு டைம் கால் பண்ணி இந்த ஆஃபீஸில் கேட்டு அதுக்கு பிறகு போய் வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே, நம்ம இப்போ தான் வந்துட்டு மெட்டீரியல் வந்துட்டு அன்லோட் பண்ணோம். அன்லோட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாக்பூர் வந்துட்டோம். நான் மெட்டீரியல் இறக்குன இடத்துலேருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்ரு. ஸோ வந்துட்டேன் அங்கேருந்து. நான் இருக்கிற ஆஃபீஸ் பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சோனி ரோட்வேஸ் அப்படின்ற ஆஃபீஸு. ஸோ இங்கே தான் நம்மளோட சின்ன வண்டிங்க பார்த்தீங்கன்னா நிறைய நிற்கும். ஸோ இங்கே வந்து பாத்ரூம் குளிக்கிற வசதியெலாம் இங்கே ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஓப்பன் ஏரியா. இங்கேருந்து கண்ணு கட்டின தூரம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்மளோட பார்க்கிங்னு பார்த்தீங்கன்னா அங்கே லாரி தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து நம்மளோட இந்த ஆஃபீஸோட பார்க்கிங்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து வந்துட்டு என்ன லோடு எடுக்கிறேன், நான் எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன், இது எல்லாத்தையும் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வண்டியில் வெயில் அடிக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு வண்டியில் முன்னாடி வந்து சும்மா கார்ட்போர்டு அந்த கார்ட்போர்டு அட்டையை வந்து வச்சுருக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எதுவுமே மரங்கிறம் பக்கத்தில் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக இருக்கிறது பார்த்திங்கன்னா வெயில் மட்டும்தான். ஸோ நம்ம இந்த ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ யார் வந்துட்டு வரணுன்னாலும் இந்த இடத்துக்கு வந்துடுங்க. இது வந்து நம்மளோட அமராவதி ரோட்டில் இருக்குது. அவுட்ரு பைபாஸ், அந்த பைபாஸ் வந்துட்டு மும்பை கொல்கத்தா பைபாஸ் முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரைட்டு கட் பண்ணி கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப வந்து லெஃப்ட்டு கட் பண்ணி சர்வீஸ் ரோட்டில் இறங்கி கீழே வரணும். வந்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட இந்த ஆஃபீஸ்க்கு வந்துடலாம். சோனின்னு சொல்லிட்டு இந்த ஆஃபீஸோட பேர். ஸோ யார் வேணாலும் வாங்க. வேறு ஆஃபீஸ் நம்பர் வேணும், நம்பர் இல்லை, பட்டு இடம் சொல்கிறேன், வந்துடுங்க நீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Bye friends.